கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். ஸோ கடந்த முறை நாம் பல காரியங்களை குறித்து நாங்கள் பார்த்தோம். ஆக்கினை தீர்ப்பை குறித்து பார்த்தோம். பாருங்க, இந்த உலகம் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படும் போது யார் தப்புவார்கள் என்று சொல்லி பல காரியத்தை நாம் தியானித்தோம் பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு. பாருங்க, இந்த உலகத்திலே நாங்கள் பார்க்கும்போது பல இயற்கை அழிவுகள் நடக்கிறது. ஸோ பலவிதமான ஆபத்துக்கள், பல காரியத்தை நாம் கேள்விப்படுகிறோம். எவ்வளோ மனிதர்கள் பார்த்தீங்கன்னா அநேகர் மரிக்கிறார்கள். ஸோ இப்படி அநேகமான மரணங்களை நாங்கள் கேள்விப்படுகிறோம். பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உலகத்தை நோக்கி வருகிற இந்த ஆக்கினை தீர்ப்பிலே பல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதில் யார் தப்புவாருன்னு சொல்லி பல காரியங்களை நாம் தியானித்தோம். ஸோ அதை குறித்து தொடர்ந்து நாம் இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை நாம் தியானிப்போமாக. ஆகவே கர்த்தருடைய வார்த்தை நாம் சேர்ந்து நாம் கவனமாக கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுப்போமாக. ஸோ ஆகவே காலம் செல்லாது. ஆகவே நாங்கள் ஆயத்தப்பட வேண்டும். மணவாளனை சந்திக்க நாம் ஆயத்தப்பட வேண்டும். ஸோ அதற்காகத்தான் ஆவியானவர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். ஸோ பல காரியத்தை நாம் கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் ஆக்கினை தீர்ப்பை குறித்து ஸோ ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிப்போம். கர்த்தர் தேவபக்தி உள்ளவர்களை சோதனை என்று ரட்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளானவர்களாக நியாய தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கிறார். விசேஷமாக அசுத்த இச்சையோட மாம்சத்துக்கு ஏற்றபடி நடந்து கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணுகிறவர்களை அப்படி செய்வார் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்குறோம். அப்போ ரெண்டு விதமான காரியத்தை நாங்கள் கவனிக்கிறோம். ஒன்று வந்து கர்த்தர் என்ன செய்கிறாராம் பாருங்க, அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளானவர்களாக நியாய தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கிறார் என்று சொல்லி. அப்போ ஒன்று வந்து கர்த்தர் என்ன செய்வார், தேவபக்தி உள்ளவர்களை சோதனை என்று ரட்சிக்கவும். அப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறார், கர்த்தர் நம்ம ரட்சிக்கிறார். யாரு ரட்சிக்கப்பட்டவர் என்று சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள் மூன்று விதமான ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு மூன்று விதமான அடையாளம் இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதான் கிறிஸ்துவுக்கு உட்பட்டவர்களாய் அவர்கள் இருக்க வேண்டும், மாம்சப்படி நடவாமல் இருக்க வேண்டும், ஆவின்படி நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள். அப்போ அவ அப்படிப்பட்டவர்கள் தான் ரட்சிக்கப்பட்டவர்கள். அப்போ இங்கே நாங்கள் என்ன பார்க்குறோம்டா, கர்த்தர் தேவபக்தி உள்ளவர்களை, அப்போ அவர் அப்படிப்பட்டவர்கள் வந்து தேவபக்தி உள்ளவர்களாய் இருப்பார்கள். அப்போ அப்படிப்பட்டவர்களை சோதனை என்று ரட்சிக்கவும். அப்போ இது ஒரு சோதனை காலம் பாருங்க. சோதனை காலத்திலே பல தீமையான காரியங்கள் நடக்கிறது நாங்கள் பார்க்கிறோம். அதான் இங்கே இப்போ உலகத்திலே அநேக காரியத்தை நாம் பார்க்கிறோம், கேள்விப்படுகிறோம். அப்போ அதனால் கர்த்தர் என்ன செய்கிறாராம், தேவ பக்தி உள்ளவரை ரட்சிக்கிறார் ஒரு பக்கம். ஆனால் இன்னொரு பக்கம் நாங்கள் பார்க்கிறோம் பார்த்தீங்கன்னா அக்கிரமக்காரரை என்ன செய்கிறாராம், ஆக்கினைக்குள்ளானவர்களாக நியாய தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கிறார். அப்ப பார்த்தீங்கன்னா அப்போ ஆக்கினைக்குள்ளானவர்களாக நியாய தீர்ப்பு, அப்போ அந்த ஆக்கினை தீர்ப்பை நாங்கள் பார்க்குறோம் அதிலே. அப்போ அதோடு மாத்திரமல்ல, விசேஷமாக அசுத்த இச்சையோட மாம்சத்துக்கு ஏற்றபடி நடந்து. அப்போ இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டவர் என்று சொல்லுகிறவர்கள் இன்றைக்கு எப்படி அவங்களுடைய கிரியை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடைசி காலத்திலே வந்து இன்றைக்கு அநேகர் வந்து ரட்சிக்கப்பட்டவர் என்று சொல்லுகிறவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது, அவங்களுடைய கிரியைகளை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுகிறது? அசுத்த இச்சைகளோட மாம்சத்துக்கு ஏற்படி நடந்து. இன்றைக்கு இப்படிதான் இன்றைக்கு பல கிறிஸ்தவர்கள் இப்படியான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்கிறார்கள். பாருங்க, ரட்சிக்கப்பட்ட பெயர் இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை வருகிறார்கள், ஊழியம் கூட செய்கிறார்கள், பல காரியத்தை கர்த்தருக்கென்று செய்கிறார்கள். ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா அசுத்த இச்சைகளோட மாம்சத்துக்கு ஏற்படி நடக்கிறவர்கள் அவர்கள். அது மாத்திரமல்ல, கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணுகிறவர்களை அப்படி செய்வார். அப்ப அவர்களும் பார்த்தீங்கன்னா அந்த உலகத்தை நோக்கி வருகிற அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு அவர்களும் அங்கே பங்கடைவார்கள். அப்போ அவர்கள் ரட்சிக்கப்பட வேணும் என்றால், நாம் இந்த உலகத்தை நோக்கி வருகிற இந்த ஆக்கினை தீர்ப்பிலே நாங்கள் தப்ப வேணும் என்றால் என்ன சொல்லப்படுகிறது? தேவ பக்தி உள்ளவர்களை சோதனை என்று ரட்சிக்கவும் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அப்ப இதை நாங்கள் தப்ப வேணும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில வந்து தேவ பக்தி நமக்கு இருக்க வேண்டும். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் வந்து அந்த தேவ பக்தி மிக மிக முக்கியம். அப்படிப்பட்டவர்கள் தான் பார்த்தீங்கன்னா அந்த உலகத்தை நோக்கி வருகிற இந்த ஆக்கினை தீர்ப்பிலே நானும் நீங்களும் தப்ப முடியும். அப்போ தேவ பக்தி என்று சொன்னண்டா, ஏதோ நான் ஒழுங்காக ஞாயிற்றுக்கிழமை நான் போய் வருகிறேன், வேதம் வாசிக்கிறேன் அப்படின்னு, அப்படி அது தேவ பக்தி அல்ல. என்னுடைய சுவாபம் மாற வேண்டும். பாருங்க, என்னுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாக வேண்டும். அதுதான் முக்கியம். அப்போ அதான் பார்க்க எபிரேயர்ல சொல்லப்படுகிறது. பாருங்க, நோவா தற்காலத்திலே வரும் காலத்துக்கு தேவ எச்சரிப்பு பெற்று அவன் பயபக்தி உள்ளவன் ஆகின்றிருக்கு. அது என்னன்னா அவருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகிறது, தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகி அடுத்ததாக தன் குடும்பத்தை ரட்சிக்க பேழையை உண்டு பண்ணினார் என்று சொல்லி அங்க கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அப்ப நோவா என்று பார்த்தீங்கன்னா அவர் எப்படி இருந்தாராம்? தேவ பக்தி உள்ளவராய் மாறினார். அப்ப இந்த கடைசி காலத்திலே நானும் நீங்களும் தேவ பக்தி உள்ளவர்களாக நாங்கள் மாற வேண்டும். அப்ப அந்த தேவ பக்தி வந்து பரிசேயர் வேதப்பாரகர்கள் போல நாங்கள் வாழ்வதனால் அல்ல. பாரு, அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நியாயப்பிரமாணத்தை கை கொண்டார்கள், அவங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் வரவில்லை. இன்றைக்கு நானும் அவர்களைப் போலத்தான் ஒரு கிறிஸ்தவனுக்குரிய கடமைகளை நாம் செய்கிறோம் ஒழிய, ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவுக்குள் இல்லை. அதான் ரோமர் எட்டு ஒன்றில் நாங்கள் பார்த்து நாங்கள் ரட்சிக்கப்பட்டவருடைய அடையாளம் என்னென்று சொல்லி, அப்ப நாம் கிறிஸ்துவுக்குள் உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும், மாம்சத்தினாலே நடத்தப்படாதபடி இருக்க வேண்டும், ஆவினாலே நடத்தப்படுபவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் தான் ரட்சிக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்டவர்களுடைய வாழ்க்கையில தான் தேவ பக்தி உண்டாகும். ஏனென்றால் ஆவியான அவருடைய நடத்துகிறபடியினாலே அவங்களுடைய வாழ்க்கையில அந்த தேவ பக்தி காணப்படும். அப்ப இந்த கடைசி காலத்திலே பார்த்தீங்கன்னா நான் ரட்சிக்கப்பட வேணுமா? இந்த உலகத்தை நோக்கி வருகிற இந்த ஆபத்துக்கும் உலகத்தை நோக்கி வருகிற இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஆக்கினை தீர்ப்புக்கும் நாம் தப்ப வேணும் என்றால் வேதம் என்ன சொல்லுகிறது? நாம் தேவ பக்தி உள்ளவர்களாய் நாம் மாற வேணும் என்று சொல்லப்படுகிறது.
அதான் நீங்கள் நாங்கள் பார்க்குறோம். அப்போ பாருங்கள், எவ்வளோ காரியத்தை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம் என்று பாருங்க. அப்போ இந்த ஆக்கினை தீர்ப்புக்கு நானும் நீங்களும் பங்கு பெறக்கூடாது. இன்றைக்கு நாம் ஆலயத்துக்கு போய் வருவதனாலே நான் தப்புவோம் என்று சொல்ல முடியாது. ஊழியம் செய்கிறதுனாலே நாங்கள் தப்புவோம் என்று சொல்ல முடியாது. என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றம் வர வேண்டும். அதுதான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அப்போ என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று தான் ஆவியானவர் நமக்கு துணையாக இருக்கிறார். அவர் தான் நம்முடைய தேற்றரவாளர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்போ ஆவியானவரோட உதவியோடு தான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும். அதான் இங்கே நாங்கள் பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா அதனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கு, இந்த ஆக்கினை தீர்ப்பிலே நாங்கள் தப்ப வேண்டும். அதான் ரெண்டு விதமான பார்த்தீங்கன்னா நியாய தீர்ப்பை குறித்து நாங்கள் பார்க்குறோம். முதலாவது நாங்கள் பார்த்து கொண்டு இப்போ வாரோம் என்னென்றால் ஆக்கினை தீர்ப்பை குறித்து நாங்கள் பார்க்குறோம். இப்போ ரெண்டாவது நாங்கள் பார்க்க போகிறோம் நியாய தீர்ப்பை குறித்து. அது எல்லாருக்கும் இருக்குது நியாய தீர்ப்பு. பாருங்க, வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்பு அடைந்தார்கள். பாருங்க, இது வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவருக்கு முன்பாக நிற்க வேண்டும். ஆனால் ஆச்சரியம் என்னென்றால் அங்கே வேதம் சொல்லுகிறது, மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன் என்று சொல்லி. அப்ப அதுக்கு தேவனுக்கு முன்பாக எல்லாரும் தான் நிற்க போகிறார்கள், சிறியவர்களும் தான் நிற்க போகிறார்கள். அதனால தான் வந்து பரலோகம் பார்த்தீங்கன்னா அந்த புஸ்தகத்திலே சிறியோருடைய கிரியைகளும் அங்கே எழுதப்படுகிறது. அப்ப அவங்களுடைய கிரியைகள் கேட்ட விதமாகத்தான் அந்த நியாய தீர்ப்பு நாளிலே அவர்களுக்கு பலன் கொடுக்கப்படும். அதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ அதனால தான் எங்களுடைய பாருங்க, எங்களுடைய ஒவ்வொருடைய நியாய தீர்ப்பு எப்படி இருக்கும் என்று சொன்னால் பாருங்க, ஒவ்வொருடைய கிரியின் அடிப்படையிலே தான் அந்த நியாய தீர்ப்பு இருக்க போகிறதான் வேதம் சொல்லுகிறது. மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்பு அடைந்தார்கள். அப்போ அதை நாம் மறந்து போகக்கூடாது. அப்போ இந்த உலகத்திலே வாழும் காலங்களிலே என்னுடைய கிரியை எப்படி இருக்கிறது என்று சொல்லி நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏதோ நாங்கள் வாழ்ந்துட்டோம், ஏதோ நாங்கள் போயிட்டோம் என்று சொல்லி இல்லாமல் நம்முடைய கிரியை குறித்து நாம் கவனமாக இருக்க வேண்டும். பாருங்க, என்னுடைய கிரியை வந்து வேதத்தின் அடிப்படையில் இருக்கான்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நான் பரிசோதித்து பார்க்க வேண்டும். பாருங்க, நார்மலாகவே உலக ரீதியாக நாம் கடைகளுக்கு போனால் ஏதாவது எலக்ட்ரானிக் சாமான்கள் நாங்கள் வாழ்வு வாங்குவதாக இருந்தால் பாருங்க, எவ்வளவு நாங்கள் பரிசோதித்து பார்க்கிறோம் என்று பாருங்க. ஏன்னா நாங்கள் பணம் கொடுத்து அந்த பொருளை நாங்கள் வாங்குறபடியினாலே அந்த பொருள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நாம் நன்றாக பரிசோதித்து பார்க்கிறோம். அதே போல தான் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒவ்வொரு நாளும் என்னுடைய கிரியை எப்படி இருக்குன்னு சொல்லி நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் நான் மட்டுமல்ல, பரலோகமும் என்னுடைய கிரியை குறித்து அங்கே புஸ்தகத்தில் எழுதப்படுகிறத நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, ஜீவ புஸ்தகம் புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. அதில் ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகம் திறக்கப்பட்டது. பாருங்க, அது என்ன சொல்லு, அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே அதான் நடக்கிறது. அப்போ அந்த புஸ்தகத்தில் ஒவ்வொரு நாளும் பாருங்க, ஒவ்வொரு நாளும் நாம் என்ன செய்கிறோம், நம்முடைய பேச்சு எப்படி இருக்கு, நம்முடைய சிந்தனை எப்படி இருக்கு, நாம் மற்றவரோடு எப்படி நாம் கதைக்கிறோம், நம்முடைய சிந்தனையில் எப்படியான சிந்தனை நாம் சிந்திக்கிறோம் என்று சொல்லி எல்லா காரியத்தையும் குறித்து பரலோகம் வந்து ஒவ்வொன்றாக அது எழுதி கொண்டு வருகிறது. அப்ப அந்த புஸ்தகத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அதற்கேற்ற விதமாகத்தான் என்னுடைய நியாய தீர்ப்பும் இருக்க போகிறது. அப்ப அதுதான் மிகவும் கவனமாக இருக்க வேணும். ஏதோ என்னுடைய வாழ்க்கையை இஷ்டப்படி நான் வாழ்ந்து போகலாம் என்று அல்ல. ஏனென்றால் நாம் எல்லாத்துக்கும் நாம் கணக்கொப்புவிக்க வேண்டும். அதாவது நாம் பேசப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் குறித்தும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கொப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அப்ப மிகவும் மிகவும் நாம் கவனமாகத்தான் நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். நாம் இஷ்டத்துக்கு நாம் செயல்பட போகக்கூடாது, இஷ்டத்துக்கு நாம் பேசக்கூடாது. ஏனென்றால் பாருங்க, பரலோகம் எல்லாத்தையும் கவனித்து கொண்டிருக்கிறது. நாம் மறைமுகமாக பார்த்தீங்கன்னா நாம் வீட்டிலே பாரு சில பாஸ்டரை பற்றி நாம் கதைக்கலாம், ஊழியக்காரர்களை குறித்து நாம் கதைக்கலாம், மற்ற குடும்பங்களுடைய பிள்ளைகளை குறித்து நாம் கதைக்கலாம். வீட்டுக்குள்ளே நாலு சுவருக்குள்ளே நாம் வந்து மற்றவர்களுக்கு தெரியாம நாம் பல காரியங்களை கதைக்கலாம். ஆனால் மற்றவர்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனால் பரலோகம் அது எல்லாத்தையும் எழுதி கொண்டிருக்கிறது. அப்ப அதெல்லாம் எழுதுகிறது. அப்ப அதன்படிதான் எனக்கு நியாய தீர்ப்பு இருக்கிறது. அதான் நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் பன்னெண்டாம் அதிகாரம் நாற்பத்தெட்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாய தீர்க்கிறதொன்று இருக்கிறது, நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாய தீர்க்கும் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அப்ப இதில் என்ன சொல்லப்படுகிறது என்று பார்த்தீங்கன்னா, என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவன். அப்ப என்ன அர்த்தம் என்றால் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எச்சரிக்கிறது. அப்ப அதை நம்முடைய வாழ்க்கை வந்து அதாவது கிறிஸ்துவின் வார்த்தையின்படி, அதாவது பரிசுத்த ஆவியானவர் கண்டித்து உணர்த்துகிறவர் என்று சொல்லப்படுகிறது. அப்ப அந்த உணர்த்துகிற அந்த வார்த்தைக்கு நான் செவி கொடுக்காமல் போனால், அந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படியாமல் போனால், ஒன்று நான் என்ன செய்கிறேன், வார்த்தையை நான் அசட்டை பண்ணுகிறேன். நான் இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்னை தள்ளி என்று சொல்லுகிறார் அங்கே கர்த்தருடைய வார்த்தை. அப்ப இயேசுவை நான் என்ன செய்கிறேன், தள்ளி விடுகிறேன். ஏனென்றால் அவருடைய வார்த்தையை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதான் இங்க சொல்லப்படுறது, என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை பாருங்க நியாய தீர்க்கிறது ஒன்று இருக்கிறது. அப்ப நான் அதான் நம்முடைய எல்லா கிரியைகளுக்கும் ஒரு நியாய தீர்ப்பு இருக்கிறது. அதை நான் மறந்து போகக்கூடாது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் பார்த்தீங்கன்னா அவன் ரட்சிக்கப்பட்டவனா இருக்கலாம், ரட்சிக்கப்படாதவனா இருக்கலாம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா சிறியோரும் பெரியோரும் அவரு அவருடைய பார்த்தீங்கன்னா அவருக்கு முன்பாக நாம் நிற்கத்தான் போகிறோம். யாரும் சொல்ல முடியாது. இன்றைக்கு சபைக்கு சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு தலையடி, நான் வர முடியாது, வீட்டு விசிட்டர்ஸ் வந்திருக்கிறாங்க, நாங்கள் வர முடியாது. ஸோ பல காரணங்களை சொல்லுகிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை என்னால் வர முடியாத பாஸ்டர், இப்படி பாருங்க விசிட்டர் வந்திருக்கிறாங்க. ஸோ பல காரியத்தை பார்த்தீங்கன்னா சொல்லுவார்கள் காரணமாக. ஆனால் அவருக்கு முன்பாக நிற்கும் போது நாம் சாட்டு போக்கு சொல்ல முடியாது. எல்லாரும் தான் நிற்க வேண்டும். சிறியோரும் நிற்கத்தான் வேண்டும், பெரியோரும் நிற்கத்தான் வேண்டும், ஊழியக்காரர் எல்லாரும் அங்கே நிற்கத்தான் வேண்டும். சபையை நடத்துகிற தலைவர்கள், பிரசங்கிமார்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா தீர்க்கதரிசின்னு சொல்லுகிறவர்கள், அற்புதங்கள் அடையாளங்கள் செய்கிறவர்கள், அந்நிய பாஷை பேசுகிறவர்கள், யாரா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவருக்கு முன்பாக நிற்கத்தான் போக வேண்டும். அதனால தான் இந்த பூமியிலே கர்த்தர் தருகிற அந்த நேரத்தை நான் வீணாக்காதபடிக்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக நாம் அந்த என்ன செய்ய வேண்டும் என்றால் செயல்படுவோம். அதுக்கு அந்த அதுக்கேற்ற கிரியையை நாம் செய்ய வேண்டும். ஆனால் கவலைக்குரிய விஷயம் என்னவென்றால், இன்றைக்கு அநேகர் உலகத்துக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கைக்காகத்தான் அதிகமான கிரியை செய்கிறார்கள், உலக வாழ்க்கைக்காகத்தான். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையை அநேகர் பார்த்தீங்கன்னா சீரியஸாக எடுப்பதில்லை. ஏதோ ஞாயிற்றுக்கிழமை போய் வாருகிறோம், அது காணும் என்று சொல்லி இன்றைக்கு அநேகர் அதிலே திருப்தியா இருக்கிறார்கள். நான் ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லி அதிலே திருப்தியா இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? இன்றைக்கு ஊழியம் செய்கிறவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? பரலோகம் அதை பார்த்து மெச்சுகிறதா? உண்மை உத்தமான ஊழியக்காரன் என்று சொல்லத்தக்க விதமாக நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? ஏனென்றால் அவருக்கு முன்பாக நான் நிற்கத்தான் போகிறோம். யாரும் பார்த்தீங்கன்னா அங்கே சாட்டு போக்கு சொல்லி எங்கேயும் ஒளித்து கொள்ள முடியாது. அவருக்கு முன்பாக நிற்க வேண்டும். அப்ப என்னுடைய கிரியை முக்கியம். இந்த உலகத்திலே வாழ்கிற என்னுடைய வாழ்க்கையிலே கிரியை முக்கியம். அதுக்கேற்ற விதமாகத்தான் நியாய தீர்ப்பு உண்டு. இன்றைக்கு உலகத்திலே பல காரியத்தை நாம் செய்து நாம் சாதித்திருக்கலாம். இன்றைக்கு உலகம் நம்மை வரவேற்கலாம், இன்றைக்கு உலகம் நம்மை மெச்சலாம். ஆனால் அதை வைத்து நாம் பரலோகம் போக முடியாது. அதை வைத்து பார்த்தீங்கன்னா பரலோகம் நமக்கு நியாய தீர்ப்பு தராது. நம்முடைய கிரியை எப்படி இருக்குன்னு பார்க்கிறது பரலோகம். அதுக்கேற்ற விதமாக தான் நியாய தீர்ப்பு இருக்கு. பெரியோருக்கும் மாத்திரமல்ல, சிறியோருக்கும் இருக்கிறது. அப்ப யாரும் நாம் தப்ப முடியாது. பாருங்க, இங்க எங்க என்ன சொல்லப்படுகிறது? என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவன். அப்ப இன்றைக்கு எத்தனை பேர் கர்த்தருடைய வார்த்தை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம்? அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது என்ன அர்த்தம் என்றால் கை கொள்ளாமல் இருக்கிறது. இன்றைக்கு பல பேர் வார்த்தையை கேட்கிறோம், நல்லதுதான். பாருங்க, இன்றைக்கு அதிகமாக கர்த்தருடைய வார்த்தை நாம் கேட்கிறோம். பாருங்க, யூடியூப் மூலமாக எவ்வளவு செய்தியை நாம் கேட்கிறோம். ஆனால் கேள்வி என்னென்றால், எத்தனை பேர் அந்த வார்த்தையை நாம் கை கொள்ளுகிறோம்? இந்த கேட்கிறதை விட கை கொள்வது மிக முக்கியம். அதான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அப்ப இங்க நாங்க பார்க்கிறோம், கர்த்தருடைய வார்த்தையை நாம் ஏற்றுக்கொள்ளாட்டால், அதை கை கொள்ளாட்டால் நாம் என்ன செய்கிறோம் என்றால், நமக்கு தெரியாமலே நாம் இயேசுவை புறக்கணித்து விடுகிறோம். பாருங்க, அவர்தான் பார்த்தீங்க வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிற அவரை இல்லாமல் நாம் நித்தியத்துக்குள் போக முடியாது.
பாருங்க, பிதாவிடத்தில் நாங்கள் போக முடியாது. அப்ப இயேசு நமக்கு தேவை. அப்ப இயேசுவின் வார்த்தை, அந்த வார்த்தை நான் ஏற்றுக்கொள்ளாட்டால், அந்த வார்த்தை நான் கை கொள்ளாட்டால், நான் ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்கிறேன்? கிறிஸ்துவை தள்ளி விடுகிறேன். அப்ப அவர் இல்லாமல் நான் நித்தியத்துக்குள் போக முடியாது என்றால் அவர் முக்கியம். நான் பரலோகம் போக வேண்டும் என்றால் அவர் மூலமாகத்தான் போக முடியும். அப்ப இன்றைக்கு அநேகர் வந்து கிறிஸ்துவுக்காக ஊழியம் செய்கிறார்கள், கிறிஸ்துவுக்காக பல காரியங்களை செய்கிறார்கள். ஆனால் கிறிஸ்துவை தள்ளிவிட்டார்கள். எப்படி தள்ளிவிட்டோம் என்று கேட்டால் கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்வதில்லை. அதனாலே தான் கிறிஸ்துவை தள்ளிவிட்டோம். அதான் வேதம் சொல்லுகிறது. பாருங்க, நான் சொல்லவில்லை, கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அப்ப அதை குறித்து நாம் சிந்திப்பதே இல்லை. கர்த்தருடைய வார்த்தை நான் கை கொள்கிறான்னா எத்தனை பேர் நாம் சிந்திக்கிறோம் பாருங்க. உலக ரீதியாக பல காரியங்களை நாம் சிந்தித்து செயல்படுகிறோம் நம்முடைய வாழ்க்கைக்காக. ஆனா கிறிஸ்துவ வாழ்க்கை, அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக எத்தனை பேர் கர்த்தருடைய வார்த்தைப்படி என்னுடைய வாழ்க்கை இருக்கான்னு சொல்லி எத்தனை பேர் பரிசோதிச்சு பார்க்கிறோம். உலக ரீதியாக எவ்வளோ காரியத்தை பரிசோதிக்கிற தெரிஞ்ச நமக்கு என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை கர்த்தருடைய வார்த்தைப்படி இருக்கான்னு சொல்லி எத்தனை பேர் நாம் பரிசோதிச்சு பார்க்கிறோம். அதான் இங்கே சொல்லப்படுகிறது. ஏன்னா நாங்கள் பரிசோதிச்சு பார்ப்பதில்லை. நான் எடுக்கிற தீர்மானம் வந்து கர்த்தருடைய சித்தத்தின்படியும் அவருடைய வார்த்தைப்படி இருக்கான்னு சொல்லி நாம் பரிசோதிச்சு பார்ப்பதில்லை. அதனால் நாம் என்ன செய்கிறோம்? கர்த்தருடைய வார்த்தை ஏற்றுக்கொள்ளாமல் அவரை நாம் தள்ளி விடுகிறோம். அதான் சொல்லப்படுகிறது பாருங்க, என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாய தீர்க்கிறது ஒன்று இருக்கிறது. அப்ப நமக்கு நியாய தீர்ப்பு இருக்கிறது. நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாய தீர்க்கும். அதான் வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு. அதை என்னுடைய கிரியை. என்ன நான் பல தடவை கர்த்தருடைய வார்த்தையை நான் தள்ளி இருக்கிறேன். அது மாத்திரமல்ல, அவ வார்த்தையை கை கொள்ள மாத்திரமல்ல, அவ இயேசுவை தள்ளிவிட்டேன். எப்படி தள்ளிவிட்டேன்? வார்த்தை நான் கை கொள்ளவில்லை, கர்த்தருடைய வார்த்தை என்னுடைய வாழ்க்கை இருக்கவில்லை, அதனால நான் இயேசுவை தள்ளிவிட்டேன். அதான் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப அதன்படித்தான் கடைசி நாளிலே சொல்லப்பட்டபடி நியாய தீர்க்கும் எது? கர்த்தருடைய வார்த்தை. ஏன்னா அங்கே எல்லாம் பரலோகத்தில் எழுதப்படுகிறது எல்லாம். இன்றைக்கு நான் விடிய எழும்பி படுக்கும் போகும் வரைக்கும் எதை நான் சிந்தித்தேன், எதை நான் பேசினேன், என்னுடைய வாஞ்சி எங்கே இருந்தது, என்னுடைய தாகம் எங்கே இருந்தது, எதற்காக நான் என் பலத்தை கொடுத்தேன், எதற்காக நான் கிரியை செய்தேன் என்று சொல்லி பாருங்க, நான் விடிய எழும்பி படுக்க போகும் வரைக்கும் எல்லாம் எழுதப்படுகிறது. அப்ப யாரும் தப்ப முடியாது. இன்றைக்கு மறைமுகமாக பல காரியத்தை நாம் செய்யலாம். மறைமுகமாக நாம் பார்த்தீங்க மற்றவர்களை குறித்து நாம் மற்றவரோடு கதைக்கலாம். ஆனால் எல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு தெரியாதுதான். ஆனால் பரலோகம் எல்லாத்தையும் எழுதி கொண்டிருக்கிறது. அப்ப நானும் நீங்களும் வந்து இதுக்கு தப்பு வேணுமென்றால் கர்த்தருடைய வார்த்தைப்படி என்னுடைய நடக்கை, என்னுடைய கிரியை இருக்க வேண்டும். என்றால் அதன்படி தான் பார்த்தீங்கன்னா எனக்கு நியாய தீர்ப்பு உண்டு. பாருங்க, ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஒன்று தீமோத்தேயு அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாய் இருந்து நியாய தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளும், சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடரும். பாருங்க, அப்ப கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாய் இருந்து என்ன செய்யுமா? நியாய தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளும். அது என்னென்று சொன்னால், நாம பாவம் செய்கிறோம், தப்பு செய்கிறோம். இன்றைக்கு பல பேர் துணிகரமாய் நாம் செய்கிறோம். ஆனா கர்த்தர் நமக்கு வாய்ப்பு தருகிறார் மனம் திரும்புவதற்கு. கர்த்தர் வந்து இரக்கம் உள்ளவர், தயவுள்ளவர், நமக்கு வந்து ப தருணங்களை தருகிறார். ஆனா நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், அதுக்கு முதல் நாங்கள் வாசித்த யோவானில் வாசிச்சோம், கர்த்தருடைய வார்த்தை நாம் என்ன செய்கிறோம்? தள்ளி விடுகிறோம். அதான் நடக்கிறது. அப்ப கர்த்தருடைய வார்த்தை நான் எனக்கென்று எடுத்தால்தான் நான் மனம் திரும்ப முடியும். என்றால் கர்த்தருடைய வார்த்தை என்ன செய்கிறது? கண்டித்து உணர்த்துகிறது. அப்ப நான் என்ன செய் உணர்வு வரும்போது நான் மனம் திரும்ப முடிகிறது. அப்ப அதான் மனம் திரும்பும் போது பார்த்தீங்கன்றால் கர்த்தருடைய கிருபை என் மேல் கடந்து வருகிறது. அப்ப இதில் என்ன சொல்லப்படு? சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாய் இருந்து நியாய தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளும். அது என்னண்டா? ஆக்கினை தீர்ப்புக்கு நாங்கள் பங்கு பெறுவோம். அதான் நான் கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் ஆக்கினை தீர்ப்பை குறித்து. அப்ப நாம் வந்து மனம் திரும்ப வேணும் என்று சொல்லி தான் பரலோகம் எதிர்பார்க்கிறது. அப்ப மனம் திரும்பும் போது கர்த்தருடைய இரக்கம் கடந்து வரும். ஆனா நாங்கள் மனம் திரும்பாமல் மற்றவருடைய குற்றங்களை பார்த்து அவர்களை கை நீட்டி குற்றப்படுத்தி கொண்டு இருக்கும் போது, நான் மனம் திரும்பாமல் இருக்கும் போது என்ன சொல்லப்படுது? சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாய் இருந்து நியாய தீர்ப்புக்கு முந்தி கொன்று என்று சொல்லப்படுகிறது. அப்ப அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு நாங்கள் பங்கு பெறுவோம். சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடரும் என்று சொல்லப்படுகிறது. அந்த பாவம் என்ன நடக்கும் என்றால் சந்ததி சந்ததியாக அது கடந்து போய்கொண்டிருக்கும். அதான் பார்த்தீங்கன்னா கேயாசினுடைய பாவம் அவனுக்கு மாத்திரமல்ல, அவனுடைய சந்ததிக்கும் அது கடந்து போய் கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்கிறோம். அப்ப சிலருடைய பாவங்கள் என்னவாம்? அவர்களை பின்தொடரும். அதாவது என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய சந்ததியை அது பின்தொடரும். சந்ததி சந்ததியாக பார்த்தீங்கன்னா அந்த பாவத்தினால் வருகிற சாபங்கள், அந்த பாவத்தினால் வருகிற அந்த காரியங்கள் எல்லாம் தொடர்ந்தும் அது போய்கொண்டிருக்கும். ஏனென்றால் நாம் மனம் திரும்ப வேண்டும். பாருங்க, உங்களுக்கு தெரியும், சவுலை குறித்து நாங்கள் பார்க்கும்போது பாருங்க, தாவீதின் காலத்திலே ஒரு பஞ்சம் வந்ததுன்னு சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்ப மூன்று வருடமாக அந்த பஞ்சம் நீடித்திருந்தது. அதுக்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா தாவீது என்ன செய்கிறான்னா கர்த்தரிடத்தில் போய் விசாரிக்கிறார், இந்த பஞ்சம் சும்மா வந்ததா, அதான் ஏதோ ஒரு காரணம் இருக்கான்னு சொல்லி. அப்ப கர்த்தர் சொல்லுகிறார், இரத்த பிரியராகி சவுலுடைய வீட்டார் நிமித்தமாக இந்த பஞ்சம் வந்ததுன்னு சொல்லி. அதை என்னண்டா, கிபியோனுடைய இரத்தத்தை அவன் சிந்தினதினாலே பாருங்க அந்த பாவம் வந்து சந்ததியாய் வருகிறது. பாருங்க, தாவீதின் காலத்தில் கூட அந்த காரியம் வருகிறது. அதை நாங்கள் சரி செய்ய வேண்டும் சில காரியங்களை. அதுக்குத்தான் ஆண்டவர் வந்து கர்த்தருடைய வார்த்தை தருகிறார். அதான் யோவான் சுவிசேஷத்தை நாங்கள் பார்க்கிறோம்.
என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை. அப்ப அப்ப ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு வருகிறது. எத்தனை முறை கர்த்தருடைய வார்த்தை நாம் கேட்கிறோம், ஆனால் அதுக்கு நாம் செவி கொடுப்பதில்லை, தள்ளி விடுகிறோம். வார்த்தையும் தள்ளி விடுகிறோம், வார்த்தை தந்த இயேசுவை நாம் தள்ளி விடுகிறோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாய் இருந்து நியாய தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளும். அப்ப அதை என்னன்னு சொன்னால் ஆக்கினை தீர்ப்புக்கு இப்படிப்பட்டவர்கள் அங்க சிக்கிக் கொள்வார்கள் என்றா அவங்க மனம் திரும்பவில்லை. கர்த்தர் சான்ஸ் கொடுத்தார். பாருங்க, அத்தை நாங்கள் பார்க்க யோவான் பதினஞ்சு ரெண்டில் நாங்கள் பார்க்கும்போது பாருங்க, என்னில் கனி கொடுத்து கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுவார், கனி கொடுக்கிற கொடி எதுவோ அதை அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். அப்ப ஆண்டவர் என்ன அப்படி சுத்தம் பண்ணுகிறார்? கர்த்தருடைய கர்த்தருடைய வார்த்தையினாலே. அப்போ வார்த்தையின்படி கர்த்தருடைய வார்த்தை வரும்போது அதை என்னை நான் பரிசோதித்து நான் மனம் திரும்பாமல் போகும்போது என்ன நடக்கும் என்றால், என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதான் பார்க்கிறேன்டா, நாம் கனி கொடுக்கவில்லை, நல்ல கனி கொடுக்கவில்லை. அதாவது பரலோகம் எதிர்பார்க்கிற அந்த நல்ல கனி நான் கொடுக்காததுனாலே கர்த்தர் வார்த்தையை அனுப்புகிறார். பாருங்க, அந்த வார்த்தை எனக்கு வருகிறது, அந்த வார்த்தைக்கு நான் செவி கொடுக்கவில்லை, அந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படியவில்லை, அந்த வார்த்தை நான் என்ன செய்கிறேன், அசட்டை பண்ணி அதை தள்ளி விடுகிறேன், அதோடு இயேசுவை நான் தள்ளி விடுகிறேன். அதால் என்ன நடக்கிறதுன்னு சொன்னா பார்த்தீங்கன்னா பாருங்க, அதை அவர் என்ன செய்வார், அறுத்து போடுகிறார். அது என்ன நடக்கும்டா அதான் நான் பார்க்கிறோம், சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாய் இருந்து நியாய தீர்ப்புக்கு முந்தி கொள்ளும். அதான் நடக்கிறது, அறுத்து போடுவார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடரும். அதான் சந்ததி சந்ததியாக அவங்க மனம் திரும்பாத பட்சத்தில் அது அப்படியே கடந்து போய்கொண்டிருக்கும். பாருங்க, எவ்வளோ ஒரு விபரீதம் என்று பாருங்க. ஒரு தனிப்பட்ட மனிதன் மனம் திரும்பாமல் போனால் பாருங்க, அவனையும் பாதித்து அவனுடைய குடும்பத்தையும் அது பாய் பாதிக்கிறது. அதான் கேயாசுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கிறோம், அந்த குடும்பத்தை பாதிக்கிறது அவனுக்கு. அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நாம் சரி செய்ய வேண்டும். அப்ப தாவீதின் காலத்தில் அந்த பஞ்சம் வந்தது. ஆனா தாவீது அதை நான் சரி செய்த பிற்பாடு பார்த்தீங்கன்னா தேசத்துக்காக செய்த ஜெபம் வந்து ஆண்டவர் கேட்டார். அதான் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை தான் மிக மிக முக்கியம். அப்போ ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தைப்படி என்னுடைய வாழ்க்கை இருக்கான்னு சொல்லி நாம் பரிசோதிச்சு பார்க்க வேண்டும். அதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்ப நியாய தீர்ப்புக்கு முன்பாக ஆக்கினை தீர்ப்பை வந்துவிடும் என்ற நியாய தீர்ப்பு இருக்கிறது எல்லாருக்கும். ஆனால் நான் மனம் திரும்பாத பட்சத்திலே சில நேரம் பார்த்தீங்கன்னா ஆக்கினை தீர்ப்பு எனக்கு வந்து விட்டுரும். அதனால தான் கவனமாக இருக்க வேண்டும். அதுதான் ஆவியானவர் என்ன செய்கிறார், மூன்று காரியங்களினாலே நம்ம உணர்த்துவார்னு சொல்லி கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்க, பாவத்தை குறித்து உணர்த்துவார், பாருங்க நீதியை குறித்து உணர்த்துவார், நியாய தீர்ப்பை குறித்து உணர்த்துவார். எல்லாம் ஆண்டவர் வார்த்தை மூலமாகத்தான் இந்த மூன்று விதமான காரியங்களை நாம் உணர்த்தப்படுவோம். பாருங்க, அப்ப இதுதான் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த காரியம், அப்ப மூன்று காரியங்களை குறித்து ஆவியானவர் உணர்த்தி கொண்டு இருப்பார். அதான் கண்டித்து உணர்த்துகிறவர். அப்ப அதற்கும் நான் செவி கொடுக்காமல் போனால்தான், அதான் நான் யோவான்ல நாங்கள் பார்க்கிறோம் பதினஞ்சு ரெண்டிலே, என்னில் கனி கொடுக்காதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். வெளிப்பட சொல்லப்படுகிறது, வாந்தி பண்ணி போடுவார் என்று சொல்லி, விளக்கு தண்டை எடுத்து விடுவார் என்று சொல்லப்படுகிறது.
பாருங்க, அப்ப அதை அந்த பக்கத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். கர்த்தர் இரக்கம் உள்ளவர் தான், கிருபை உள்ளவர் தான். ஆனால் யாருக்காண்டு இரக்கம் கிருபையும் காட்டுகிறான்றோ மனம் திரும்பவனுக்கு. ஆனால் கடினப்படுத்துகிறவனுக்கு பார்த்து அதான் பாருங்க, பரிசேயர் வேத பார்வை பாருங்க, அவங்க மனம் திரும்ப இல்லை. அதான் அவர்களை பார்த்து உங்களுக்கு ஐயோ என்று சொன்னார். ஆனால் அந்த பார்த்தீங்கன்னா அந்த ஆயக்காரன் வந்து உண்மையாக மனம் திரும்புகிறான். அப்ப அவனுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. ஆனால் பரிசேயனுடைய ஜெபம் கேட்கப்படவில்லை. அவனை ஆண்டவர் தள்ளிவிட்டார். அவனுடைய ஜெபத்தையும் தள்ளினார், அவனையும் தள்ளிவிட்டார். அதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப கர்த்தர் தருணங்கள் தருகிறார், வாய்ப்புகளை தருகிறார், ஒவ்வொரு நாளும் நம்ம கூட்டி தருகிறார். எதற்குன்னு சொன்னால் நல்ல ஒரு வாழ்க்கை இந்த உலகத்திலே வாழ்வதற்காக அல்ல, மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஏண்டா என்னுடைய கிரியை வந்து பரலோகம் அறிந்திருக்கிறது. நான் படுக்கையிலிருந்து எழும்பி படுக்க போகும் வரைக்கும் என்னுடைய கிரியை குறித்து பரலோகம் அறிந்திருக்கிறது. எதை குறித்து சிந்திக்கிறேன், எதை குறித்து பேசுகிறேன், என்ன காரியத்தை நான் செய்கிறேன், எதை நான் விரும்புகிறேன், எதற்காக நான் பிரயாசப்படுகிறேன், எதற்காக நான் ஓடுகிறேன், எல்லாம் பார்த்தீங்கன்னா பரலோகம் வந்து எல்லாவற்றையும் எழுதி கொண்டு இருக்கிறது. அப்ப அதனால தான் பார்க்குறாங்க. அந்த பரலோகம் பார்க்கறது எல்லாத்தையும் பார்த்துட்டு இவன் வந்து இப்படி இருந்தானண்டா இவன் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியாது, மீட்கப்படும் நாளுக்கு இவன் வந்து பங்கு பெற முடியாது. ஆகவே இவனுக்கு வார்த்தையை நாம் அனுப்ப வேண்டும், இவன் எப்படியாவது உணர்த்துவிக்கப்பட வேண்டும், இவன் அந்த புறம்பான இருளில் இவன் பங்கு பெறக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் வார்த்தையை அனுப்பி கொண்டே இருக்கிறார். அப்ப நாம் என்ன செய்கிறோம்? வார்த்தையை அசட்டை பண்ணுகிறோம். அப்ப அசட்டை பண்ணி பார்த்துங்க, வார்த்தை அசட்டை பண்ணுகிறது மட்டுமல்ல, அந்த வார்த்தை அசட்டை பண்ணுகிறதுனாலே கிறிஸ்துவை நாம் புறம்பே தள்ளுகிறேன். அதான் நாங்கள் யோவானில் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப அந்த நிலைமை வரக்கூடாது. அதான் கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால் வார்த்தை நான் கர்த்தர் நமக்கு அனுப்புகிறார் இந்த காரியத்தை. அதான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். முதல் கேள்வியை நான் கேட்டேன் வந்து, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் இருப்பதை நீங்கள் உணர முடிகிறதான்னு சொல்லி. ரெண்டாவது கேள்வியை கேட்டேன், பெற்றுக்கொண்ட ஆவியானவரை நான் இழக்க முடியுமா? பாருங்க, அப்ப அந்த கேள்விக்கு நாங்கள் பார்க்கும்போது வேதத்தில் பல இடங்களை நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, யூதாஸ் பார்த்து பார்க்கும்போது இயேசுவினாலே தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு சீஷன்தான், ஒரு அப்போஸ்தலன். ஆனால் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, அவன் வந்து அந்த அப்போஸ்தல அந்த அந்த பட்டத்தை அவன் இழந்து போனான். பாருங்க, இயேசு சீஷர்கள் ரெண்டு ரெண்டு பேராக அனுப்பும் போது யூதாசும் புறப்பட்டு போய் பாருங்க அற்புதங்கள் செய்த மனுஷன்தான். பாருங்க, யூதாஸ் பார்த்தீங்கன்னா ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனுஷன்தான். ஆனால் என்ன நடந்ததுன்னு சொன்னால் அந்த வெள்ளி காசுக்காக பார்த்தீங்கன்னா யூதாஸ் அந்த மேன்மையை இழந்தான். பாருங்க, அதை இழந்து போனான் அவன். அதான் நாங்கள் பார்க்குறோம். இப்போ அந்த வந்து யோ யோவான் பதிமூணு இருபத்தில சொல்லப்படுகிறது, இயேசுவோடு கூட அவன் இருந்த அவன் உண்மைதான், ஆனால் அவனுக்குள் சாத்தான் புகுந்தான் என்று சொல்லப்படுகிறது. அங்கே நீங்கள் யோவான் பதிமூணு இருபத்தில வாசிக்கக்கூடியதாக இருக்கு. பாருங்க, அப்போ பல பேர் வந்து அந்த இழந்து போகிறார்கள்.
ரெண்டு தீமோத்தேயு நாலு பத்திலே பார்க்கும்போது பவுல் வந்து தேமாவை குறித்து இப்படி சொல்லுகிறார், தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு பிரிந்து போய்விட்டான் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். அப்போ அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஆரம்பம் நல்லா தான் இருந்தது, ஆனால் அவங்களுடைய முடிவு வந்து பரிதாபமாய் போய்விட்டது. அதான் என்ன காரணம் என்றால் பாருங்க, அதனால் தான் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையும் கூட ஆரம்பம் வந்து நல்லா இருந்தது தான், ஆனால் இந்த முடிவு எப்படி இருக்க போகிறது? பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவரை நான் இழக்க முடியும். அவங்க கவனமாக இருக்க வேணும். அந்த கடந்த முறை இந்த செய்தியில் நான் உங்களை பற்றி சொன்னேன் இந்த காரியங்களை, அதான் நாங்கள் பார்க்குறோம். எபிரேயரில் நாங்கள் போ பார்க்குறோம் அதில். அப்போ கர்த்தருடைய ஆவியானவரை நாம் துக்கப்படுத்த முடியும். அதான் துக்கப்படுத்த வேணாம் என்று சொல்லப்படுகிறது. மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்கள் சொல்லி. அப்போ அது அவர் மிக முக்கியம் நம்முடைய வாழ்க்கையிலே. அப்போ அதனால தான் வந்து ஆவியானவரை நாம் இழக்க முடியும். நாம் வந்து கவனமாக இருக்காட்டால் பிசாசு நம்மை நம்மை வஞ்சி வஞ்சிக்கிறது மூலமாக நாம் ஆவியானவரை இழக்க முடியும். சுமிச்ச காரியத்தை அடுத்த முறைக்கு தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.